Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சொரக்காய் வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதோட பெனிஃபிட்ஸையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சொரக்காவை நான் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு அப்படியே நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ஒரு சில பிள்ளைங்களும் சரி, ஒரு சில வீட்லேயும் இருக்கிறவங்களும் சரி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். அது மாதிரி கொடுத்தா பாத்திரமே காலி ஆகிடுங்க. ஸோ வாங்க, ஏறா அதுக்கு தேவையானது தக்காளி வெங்காயம் ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன், ஒரு 100 கிராம் போல். அதுக்கு தேங்காய் விழுது, அதோட சோம்பு கசகசா போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்திருக்கேங்க, ஃபைன் பேஸ்ட்டாக. ஸோ இதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மசாலாத்தூள், காஷ்மீரி மசாலாத்தூள். அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்து நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ அந்த எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கினதும் சுரக்காய் எடுத்து போடுங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பச்சை வாசனை போனதும் நம்ம எறா வச்சுருக்கோம்ல, அந்த எறாவையும் போட்டு வதக்கி அதையும் நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுது பேஸ்ட்டை போடுங்க. எல்லாமே ஒன்றும் பாதியமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு மசாலாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசாலா, ஸோ 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாமே போட்டு கலக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி டேஸ்ட்டு பார்த்துட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விடுங்க. சூப்பரான வீட்டு ஸ்டைலில் நம்மளுக்கு எறா, அதாவது ப்ரான் கிரேவி. இது ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே அசந்து போவாங்க, இது என்னதுன்னு சொல்லிட்டு. என் பிள்ளைங்க கிட்ட நான் வேறு மாதிரி ரெசிபின்னு சொல்லி கொடுத்தேங்க. தட்டே காலியாகிட்டு. ஸோ சூப்பராக இருந்ததுங்க. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சரி, இன்றைக்கி நம்ம சொரக்காயோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டயட்ரி ஃபைபர் சொல்லுவாங்க. டயட்ரி ஃபைபர்னால் நம்ம டயட்லேருந்து உடம்ப எடையை குறைக்கணும்னு நினைப்போம். அப்படிலாம் தேவையில்லைங்க. நம்ம இந்த சொரக்காயை ஒரு 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ரெகுலராக இதை ஜூஸாவோ இல்லை பொரியலாவோ கூட்டாவோ ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படிப்பட்ட உடம்புல இருக்கிற கொழுப்பாக இருந்தாலும் கரைச்சி வளைச்சி கொண்டு வந்துருங்க. சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்னால் உடல் எடை அதிகமாக இருக்கிறதுங்க. அதையும் இது நம்மளுக்கு தேவையில்லாத கொழுப்புகளை வெளியேற்றி கொடுக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குங்க, ஹைட்ரேஷன் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. சரி, உடல் எடையும் குறையும். இதனால் தலை சுற்றல், மூச்சு திணறல், நீர்ச்சத்து குறைவு, குறைந்த கலோரி, இந்த மாதிரி அதிகப்படியான பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குங்க. அப்புறம் நம்ம உடம்புக்கு அதிகமான நார்ச்சத்து தேவைப்படுங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா செரிமானத்தை நம்மளுக்கு சீராக்க வைக்கிறதுக்கு அந்த நார்ச்சத்து பயன்படும். அதனால் இதில் செரிமானத்தை அதிகரிக்க கூடிய பொருள் அதிகமாக இருக்குங்க. கொழுப்பை அப்படியே உருவமே தெரியாத அளவுக்கு வலிச்சு எடுக்கிற அளவுக்கு இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால இந்த புடலக்காவை ட்ரை பண்ணி பாருங்கள். மலச்சிக்கல், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகளை சுத்தமாக நீக்கி போடுங்க. வளர்ச்சிதை மாற்றம், அதாவது நம்ம உடலில் கொழுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கக்கூடிய அந்த வளர்ச்சிதை மாற்றம் தேவைப்படும். அது வந்து இதில் அதிகமாக இருக்குங்க. நீரிழிவு கொழுப்பை அகற்றுங்க. நம்ம உடலில் நல்ல சர்க்கரையை அதிகப்படுத்தி குறைந்த அளவு சர்க்கரையை நீக்கி உடம்பை சூப்பராக வச்சுக்கோங்க. அதனால் நீரிழிவால் ஏற்படக்கூடிய வெயிட் கெயினை லாஸ் படுத்தும். இது கண்டிப்பாக சுகர் உள்ளவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிளைசமிக் குறியீடு உணவு, அதாவது இதில் அதிகமான அந்த கிளைசமிக்குன்ற ஒரு சத்து இதில் அதிகமாக இருக்குங்க. மாரடைப்பால் அதிகமாக இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லுவோம்ல, யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் heart attack வருதுன்னே தெரிய மாட்டுது. அதெல்லாம் காரணம் அதிகப்படியான கொழுப்பு நம்ம உடம்புல இருக்கிறனால தாங்க ஹார்ட் அட்டாக்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி heart attack உள்ளவங்களும் இதை அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. பிடிக்காமல் இருக்கிறவங்க இனி எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏகப்பட்ட சத்து இந்த காயில் இருக்குங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு சொல்லுங்கள். ரிசல்ட் குட் ரிசல்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பைல்ஸுன்னு சொல்லுவாங்க, அதாவது மூல நோய். அந்த மூல நோய்க்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல அதிகமான நீர்ச்சத்து குறையிறனால தாங்க. நம்ம உடம்புல சீரான நீர்ச்சத்து இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம உடம்புல வராது. ஸோ நீர்ச்சத்து குறைவாக இருக்குது, மூல நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டாலும் சரி, அப்படி ஒரு பதட்டம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவங்க இந்த காயை வாங்கி அதிகமாக உணவில் சேர்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட்டாவோ பொரியலாவோ ஜூஸாவோ பிடிக்கலைனாலும் கண்டிப்பாக சாப்பிடுங்க, பிடிச்சிடும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் எப்படிலாம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் மூல நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் க்யூர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னும் ஏகப்பட்ட தகவல் இருக்குது. நான் ஒரு நாள் இதையும் ஒரு தனி வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி போட்ட வீடியோங்க எல்லாத்தையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.